பன்முகப் பாடகி அனுராதா ஸ்ரீராம் குறித்த சிறப்பு பதிவு இதோ உங்களுக்காக. அனுராதா ஸ்ரீராமின் தாயார் ரேணுகா தேவி ஒரு பழைய பின்னணி பாடகி என்பது பலருக்கும் தெரியாத செய்தியாகும். அவர் பாடிய எடுத்துக்காட்டு பாடல் கந்தன் கருணை என்ற படத்தில் இடம்பெற்ற ஆறுமுகமான பொருள் என்று தொடங்கும் பாடல்.
ஆறுமுகமான பொருள் தான் மகிழ வந்தான்.
காளி என்ற படத்தில் அனுராதா ஸ்ரீராம் குழந்தை நட்சத்திரமாக ரஜினியுடன் சேர்ந்து நடித்துள்ளார்.
மணிகள் கலை கோயில் சிற்பங்கள் மனதில் இசைக்கும்.
அனுராதா ஸ்ரீராம் தமிழில் அறிமுகமான முதல் பாடல் இடம்பெற்ற படம் பாம்பே.
மலரோடு மலரிங்கு மகிழ்ந்தாடும் போது மனதோடு
பாம்பே பட பாடலை குழுவில் ஒருவராக பாடிய அனுராதா ஸ்ரீராமுக்கு தனித்து பாடும் வாய்ப்பை இந்திரா படத்தில் கொடுத்தார் ஏ.ஆர். ரகுமான்.
விடியாத இரவென்று எதுவுமில்லை.
சென்னை குயின் மேரிஸ் கல்லூரியில் இசையில் இளங்கலை முதுகலை படித்தார் அனுராதா ஸ்ரீராம். அதற்கு பிறகு அமெரிக்காவில் உள்ள வெஸ்லியன் பல்கலைக்கழகத்தில் பன்னாட்டு பண்பாட்டு இசையை பயின்றார்.
அம்மம்மா உன்னை காதலித்து புத்தி பேதலித்து புஷ்பம் பூத்திருக்கு.
வெஸ்லியன் பல்கலைக்கழகத்தில் உடன் படித்த ஸ்ரீராமை காதல் திருமணம் செய்து கொண்டார் அனுராதா. இவ்விணையருக்கு லோகேஷ், ஜெயந்த் என்ற இரு மகன்கள் உள்ளனர்.
கண்ணன் வரும் வேலை கந்தி மாலை நான் காத்திருந்தேன். சின்ன சின்ன
தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், சிங்களம், பெங்காலி, ஹிந்தி போன்ற மொழிகளில் இதுவரை 3500 பாடல்களுக்கு மேல் இவர் பாடியுள்ளார்.
நலம் நலமறியாவல் உன் நலம் நலம்.
பல்வேறு உலக நாடுகளுக்கு சென்று இதுவரை 1000த்திற்கும் மேற்பட்ட இசை கச்சேரிகள் இவர் செய்துள்ளார். அனுராதா ஸ்ரீராம் பாடிய பெரும்பான்மையான பாடல்கள் தேவா இசையில் பாடிய பாடல்களே என்பது குறிப்பிடத்தக்க செய்தியாகும்.
Karupputhan enakku pidicha கலரு, அவ கண்ணு ரெண்டு.
அனுராதா தன் கணவர் ஸ்ரீராமோடு சேர்ந்து ஜுகல்பந்தி மேடை நிகழ்ச்சிகள், எல்லாமே சங்கீதம்தான் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள் போன்றவற்றை நடத்தியுள்ளார்.
சொக்கித்த வச்சு சொக்கித்த வச்சு நான் சொக்கத்தங்கம் கிட்டியதா சொல்லி.
ஃபைவ் ஸ்டார் என்ற திரைப்படத்திலும் சிவமயம் என்ற தொலைக்காட்சி தொடரிலும் அனுராதா ஸ்ரீராம் இசையமைப்பாளராக பணிபுரிந்துள்ளார்.
மல்லிகையே மல்லிகையே மாலையிடும் மன்னவன் யார் சொல்லு.
1997ஆம் ஆண்டு வெளியான சென்னை கேர்ள் என்ற தனிப்பாடல் தொகுதி அந்நாளில் பெரிதும் புகழடைந்தது.
சூடாமணி காதல் வலிய பார்த்ததுண்டோடி.
கர்நாடக மாநில அரசின் சிறந்த பாடகிக்கான விருதை 1999ஆம் ஆண்டு இவர் பெற்றார். 2004ஆம் ஆண்டு ஜெமினி படத்தில் அமைந்த ஓ போடு பாடலுக்காக இவருக்கு பிலிம்பேர் விருது கிடைத்தது. இவரின் முன்னெடுப்புகளை கௌரவித்து சத்யபாமா பல்கலைக்கழகம் இவருக்கு முனைவர் பட்டம் வழங்கியது.
அன்பென்ற மழையிலே அகிலங்கள் நனையவே அதிரூபன் தோன்றினான்.
தற்பொழுது பல்வேறு தொலைக்காட்சி பாட்டுப் போட்டிகளில் நடுவராகவும் தொகுப்பாளராகவும் பங்காற்றி வருகிறார் அனுராதா ஸ்ரீராம்.
லேசா, லேசா, நீ இல்லாமல் வாழ்வது லேசா.
இது போன்ற திரைப்பாடல் மற்றும் திரைப்பாடகர் குறித்த பதிவுகளை தொடர்ந்து காண இணைந்திருங்கள் என் காணொளிகளோடு. நன்றி, வணக்கம், வெல்க தமிழ்.